நம்ம இன்னைக்கு நியூ இயர் ஸ்பெஷலாக ரொம்ப டேஸ்டியான பர்ஃபெக்டான கல்யாண வீட்டு kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நியூ இயர் அன்னைக்கு ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிருப்பீங்கல்ல, இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான kesari செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த வருஷத்தை நம்ம இனிப்போடு ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கும். பொதுவாக நம்ம kesari பண்ணும்போது ரொம்ப கெட்டியாயிருது, காஞ்சு போயிடுதுன்னு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். ஆனால் நான் சொல்லியிருக்க மெத்தடில் அளவுகள் மாறாமல் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் வாயில் வச்சதும் கரைஞ்சி போயிடுற அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திட்டு அதில் கால் கப் நெய், கால் கப் எண்ணெய் ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு இது பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா சீக்கிரமாகவே கரிஞ்சிரும், அது அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு பொன்னிறம் வர வரைக்கும் மட்டும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. வறுத்த முந்திரி பருப்பை வெளியில் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இது நம்ம kesari ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். ஓகே, இது இப்போ ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து அதே நெய்யில் நம்ம வந்து ரவையை வறுக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு சிரோட்டி rava எடுத்திருக்கேன். அதாவது இருக்கிறதுலே நல்ல பொடி ரவையாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வறுக்காத rava தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வறுத்த rava கூட யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த rava எடுத்தால் கூட இது போல் வறுத்துட்டு தான் நீங்கள் kesari பண்ணணும். நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு இரநூற்றி ஐம்பது எம்எல் அளவு இருக்கும். இது ஒரு நாலு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம ஒரே கப்பில் தான் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் அளந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இதோட கலர் லேசாக சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இது நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் rava kesari செஞ்சு முடிக்கும்போது நம்ம வந்து எவ்வளோ நேரம் ஆற வச்சுருந்தா கூட அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் உதிரி உதிரியாக இருக்கும். இந்தளவு நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்து வறுபட்டதுக்கப்புறமா சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும். நீங்கள் ரவையை வறுத்துட்டு இருக்கும்போதே சைடில் வந்து தண்ணியை சூட போட்டுருங்க. ஒரு கப் அளவுக்கு rava எடுத்திருந்தோம்ல, அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணியை எடுத்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் கெட்டிப்படாமல் நல்லா ஈஸியாக கலர முடியும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுல்ல, நம்ம சுடுதண்ணி ஊற்றி கிளறும் போதே அந்த rava வந்து முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு rava எடுத்திருந்தோம், ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு ரொம்ப மைல்டாக தான் சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்தாவே போதும். நல்லா தித்திப்பாக சாப்பிடுவீங்கன்னா ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்ததுக்கப்புறமா மீதி இருக்க அரை கப்பு சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இது போல் நம்ம சர்க்கரையை பாதி பாதியாக சேர்த்து கலக்கும்போது கட்டிகள் வராது.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து எல்லோ கலர் kesari பவுடர் ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வரும். அதுக்காக நீங்கள் ஃபுட் கலருக்கு பதிலாக குங்குமப்பூ ஒரு அஞ்சாறு எடுத்துகிட்டு சுடு தண்ணியில் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது தைரியமாக கொடுக்கலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா கால் கப் நெய், கால் கப் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக இதில் நம்ம அரை கப் நெய், அரை கப் எண்ணெய் சேர்த்துருக்கோம். நான் எண்ணெய்னு சொல்கிறது வந்து ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு மட்டும்தான் சேர்க்க முடியும், வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி. ஃபைனலாக இது கூட ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்துக்கோங்க. உங்களுக்கு இவ்வளோ நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு விருப்பமான அளவில் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் மாறுபடும். அதாவது நல்லா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதெல்லாம் சாஃப்டாக ஜூஸியாக இந்த அளவுக்கு இருக்காது. நம்ம வீட்டில் வந்து குறைவான நெய் சேர்த்து பண்ணுறதுனால தான் கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா அது கெட்டிப்படுறது. இப்போ கடைசியாக இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி பருப்பு, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான பெர்ஃபெக்டான கல்யாண வீட்டு kesari சூப்பராக தயாராகிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் அளவுகள் மாறாமல் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. முந்திரி பருப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மூடி போட்டு மூடிட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட ஆகும். அதளவுக்கு வேக வச்சதுக்கு அப்புறமா சுட சுட சர்வ் பண்ணுங்கள். இது சூடாக சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, நல்லா ஆறிட்ட பிறகு கூட இது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட சூடு இல்லை, நல்லா ஆறிடுச்சு. இப்பையும் கூட இதோட டெக்ஸ்சர் கொஞ்சம் கூட மாறலை, நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எப்போல்லாம் ஸ்வீட் கிரேவிங்ஸ் வருதோ அப்போல்லாம் நீங்கள் இந்த kesari தான் செய்ய நினைப்பீங்க. இது அவ்வளோ சுவையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த நியூ இயர்க்கு இந்த kesari recipe செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.